ஒரு காளை வளர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து குறுகிய இடம் தான் போதுங்க.
சரிங்க
அதுல வந்து நம்ம Kangeyam காளை வளர்த்தலாங்க, எந்த காளை வேணாலும் வளர்த்தலாங்க.
சரிங்க. ம்.
அது பார்த்தீங்கன்னா காலையில நேரம் வர வரத்தீன் கொடுக்கலாங்க, சாயங்கால நேரம் பச்சை தீன் கொடுக்கலாம், மத்தியானம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க. லிட்டர் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க பிரதர்?
லிட்டர் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
லிட்டர் எழுபது ரூபாய்ங்கிறது நல்ல ரேட்டாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, தான் வந்து செட் ஆகுங்க, செட் ஆகும்.
ஏன்னா இன்னைக்கு வந்து சார் செட் ஆகும். சரிங்க.
நம்ம இனத்தை வந்து நம்ம நம்ம இதுக்கு வந்து நம்ம இதுக்கு வந்து Kangeyam தான் செட் ஆகும். பார்த்தா போதும், சுழியும் வீரியம் மட்டும் இருந்தா போதும் ஜல்லிக்கட்டுக்கு.
ஓகே. ம் ம்
ஆனா இனச்சேர்க்கைக்கு வந்து எல்லாமே பார்க்கணும்.
எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆ மயிலிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மரம் இருக்கும், மரம் செம்மறை இருக்கும்.
ஜ அதாவது வந்து ஜல் மர. சரிங்க. செம்மறைங்கிறது என்ன பிரதர்?
செம்மறைங்கிறது வந்து சைடில் கீழே இருக்கும், ஏதோ ஒரு நூத்துல ஒரு மாட்டு.
சரிங்க சரிங்க. ஸோ இது எப்படிங்க? இது நம்ம மாடு எப்படி?
இது நம்ம மாடு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் மட்டும் தான் பிடிக்க முடியும், ஆண்கள் மட்டும் தான் பிடிக்க முடியும்.
ஓ, ஆண்கள் மட்டும்தான் கையாள முடியும், பெண்களுக்கெல்லாம் நிற்காது.
ஆ இல்லை, இது வயசு ஆச்சுங்க.
பார்த்தா ஒரு வயசு ஆகுது.
ஆ ஒரு வயசு ஆச்சுங்க.
என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இது வந்து நாங்கள் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தோம். ஆ தொண்ணூத்தாயிரம் வாங்கிட்டு வந்தோம்.
தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம Pannaikkaran குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். இந்த காளை மாடுகள் அப்படின்னாவேங்க Kangeyam வந்து தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. நாட்டு மாடுகள்ல காங்கேயம் காளைகளுக்கு இருக்கிற சிறப்பு வேற எந்த காளைகளுக்குமே இல்லைன்னு சொல்லலாம். இங்க நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈரோடு பக்கத்துல இருக்கிற பெருந்துறை அப்படிங்கிற இடத்துல நண்பர் ஒருவரோட கட்டுத்தரைக்கு தாங்க வந்திருக்கோம். இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா காளை மாடுகள் வளர்ப்புல பிரசித்தி பெற்றவன்னே சொல்லலாம். நிறைய காளைகள் வளர்த்துட்டு இருக்காரு. ரேக்லா காளைகள், ஜல்லிக்கட்டு காளைகள், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பூச்சிக்கு காளைகள், இந்த மாதிரி நிறைய காளைகள் வளர்த்திட்டு இருக்காரு. கூட குதிரையும் கூட வளர்த்திட்டு இருக்காரு. இவரு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப அறிமுகமான ஒரு முகம் தாங்க. வாங்க இன்னைக்கு அவரோட கட்டுத்தரைக்குள்ள போய் அவர் காளைகளை எப்படி வளர்த்துறாரு, என்ன முறையில வளர்த்துறாரு, அவர் யாரு முதல் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன்ல ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம கொடுக்கக்கூடிய எல்லா தகவல்களும் முழுமையா உங்களை வந்தடையும். இப்ப போய் அந்த நண்பர் யார் அப்படின்னு சந்திக்கலாம் வாங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கங்க.
நம்மளுடைய பெயர் என்ன, நம்மளோட கட்டுத்தரை எங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வியூவர்ஸ்க்காக கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ நம்ம இந்த இது பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் தோப்பாளத்தில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க நம்ம கட்டுத்தரை.
அமைஞ்சிருக்கு.
நம்ம பேர் பார்த்தீங்கன்னா ரகுங்க. ஆ ரகுபதிங்க.
ரகுபதி இல்லைங்களா? Okay brother. இதுக்கு முன்னாடி நம்ம காளைகள் கண்காட்சியில் சந்திச்சிருந்தோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
அங்கே இந்த காளை வந்துருந்தது இல்லைங்களா?
ஆ அங்கேயும் இந்த காளை வந்துருந்ததுங்க.
இது மயிலுங்களா?
அது மயிலுங்க.
சரி சரிங்க பிரதர். இப்போ இந்த காளைகள் வளர்ப்புல உங்களுக்கு எப்படி ஆர்வம் வந்தது, எத்தனை வருடமா இதை பண்ணிட்டு இருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆர்வங்க, காளை வளர்த்தணும் குதிரை வளர்த்தணும் அப்படின்னு ஒரு ஆர்வங்க.
சரிங்க சரிங்க
அந்த அதனால வந்துங்க நான் இப்போ வந்து காளை வளர்த்திட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்து காளை இருந்துட்டு இருந்துச்சுங்க.
சரிங்க.
இப்போ வந்து நம்ம மறுபடியும் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து மு முழுசா வந்து நம்ம காளை இது காளை தான் வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
காளை தான் வளர்த்திட்டு இருக்கோம்.
காளை தான் வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
காளைகளோட சேர்ந்து ஒரு குதிரை வளர்த்திட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆ காளையோட சேர்ந்து ஒரு குதிரை வளர்த்திட்டு இருக்கிறோங்க.
சரிங்க பிரதர். இப்போ நம்ம கட்டுத்தரையில மொத்தம் எத்தனை காளைகள் நிற்கிது?
இப்போ நம்ம கட்டுத்தரையில வந்துங்க பல் போட்டது வந்து ஒரு காளைங்க, பல் போடாத ஒரு நாலு கன்று நிக்குதுங்க.
சரிங்க. பல் போடாது நாலு கன்று இருக்குது.
நாலு கன்று நிக்குதுங்க.
Okay okay. இப்போ இந்த காளைகள் வளர்ப்பு அப்படின்னா பொதுவாகவே வந்து நாட்டு மாடு வளர்ப்புங்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படிம்பாங்க சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பெரிய அளவில் வந்து லாபம் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நினைக்கக்கூடிய ஒரு பரவலான கருத்து. அதில் இந்த நாட்டு மாடுகள் வளர்ப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளைகள் வளர்ப்பு வந்து தனிச்சிறப்பு வைக்குது இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த காளைகள் வளர்ப்பை பற்றி கூறி சொல்லுங்க பிரதர். எப்படி ஒரு காளை வளர்த்தணும்னா என்னென்ன பண்ணணும், எப்படி நம்ம வந்து அதை வந்து முறையாக வளர்த்தலாம்?
ஒரு காளை வளர்த்தோம்னா நம்மளுக்கு வந்து குறி இடம் தான் போதுங்க.
சரிங்க
அதுல வந்து நம்ம Kangeyam காளை வளர்த்தலாங்க, எந்த காளை வேணாலும் வளர்த்தலாங்க.
சரிங்க. ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா Kangeyam காளை தான் நம்மளுக்கு வந்து முக்கியத்துவங்க முக்கியத்துவங்க.
முக்கியத்துவம்.
நாங்க வந்து காங்கேய அந்த நாட்டு மாடு அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி காங்கேய இனத்தை தான் வந்து நாங்க ஃபார்ம் மாற ஆரம்பிச்சு இனப்ப இனச்சேர்க்கை பண்றோம்.
சரிங்க. ம். சரிங்க.
எல்லா மற்ற ஃபங்க்ஷனு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த காளைகள் வளர்ப்பில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது வந்து அதோட தீவனம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு காளையானது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோ பக்கம் நெருங்கி இருக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ அதோட தீவனம் அப்படின்னா என்ன ஸ்பெஷல் ஃபீடு கொடுக்கலாம், எது கொடுத்தா காளைகள் ஆரோக்கியமாக இருக்கும்?
காலையில பார்த்தீங்கன்னா காலையில நேரம் வர வரத்தீன் கொடுக்கலாங்க.
சரிங்க
சாயங்கால நேரம் பச்சை தீன் கொடுக்கலாம்.
சரிங்க
மத்தியானம் வர பருத்தி கொட்டை வைக்கலாம்.
சரிங்க.
அப்புறம் தவிடு அந்த மாதிரி வச்சாவும் போதும்.
ஆ
ஒரு நாளைக்கு ஒரு காளைக்கு சராசரி ஒரு செலவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுவா டு இரநூத்தம்பது ரூபா செலவாகும்.
ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா செலவாகும் இல்லைங்களா?
இரநூத்தம்பது ஆ இரநூத்தம்பது ரூபா செலவாகும்.
சரிங்க பிரதர். ஸ்பெஷலாக ஏதாவது ஃபீடு கொடுக்கணுங்களா? ஏன்னா வந்து இனச்சேர்க்கைக்கு நம்ம இந்த காளைகளை பயன்படுத்தும் போது அதோட திறன் வந்து அதிகமாக இருக்கணும். ஏன்னா நிறைய மாடுகளுக்கு வந்து நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்ணுவோம். அப்போ அதுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக ஃபீடு கொடுக்கணுங்களா?
ஸ்பெஷல் ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலப்பை தீவனம் கொடுக்கலாம்.
சரிங்க.
வரப்பருத்தி கொட்டையோடு சேர்த்து நம்ம கலப்பு தீவனம் வச்சோம்னா மா அதோட கண்ணும் வந்து நல்லா இருக்கும், அது காளையும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
அதோட வர இதுவும் வந்து நல்லா இதே மாதிரி நல்லா ஆரோக்கியமாக வரும், வீரியமாக இருக்கும்.
உயிரியமாக இருக்கும் இல்லைங்களா?
சரிங்க பிரதர். இப்போ ஒரு நாளைக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா செலவாகும் ஒரு காளை வளர்த்துருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இதுலேருந்து வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிறது வந்து டேலி ஆகுங்களா எப்படி? ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா நேரத்துலையும் வந்து பூச்சிக்காளைகளை வந்து நம்ம இனச்சேர்க்கைக்காக யூஸ் பண்ண மாட்டோம், எப்போவாவது தான் வந்து பண்ணுவோம்.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி தான் வரும். இல்லைன்னா மாசத்துல ஒரு நாள் தான் வரும்.
சரி சரிங்க
நம்ம வந்து நாட்டு மாடு வச்சுக்கிறது வந்து லாபகரங்கிறது வந்து சொல்ல முடியாதுங்க.
சரிங்க
வந்து நம்ம ஒரு இனத்தை அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதனால தான் நம்ம வந்து நாட்டு மாட்டை வந்து வச்சிருக்கிறோங்க. இதுல வந்து நம்ம லாபகரம்ங்கிறத வந்து பார்க்க முடியாதுன்னு வச்சுங்களேன்.
சரி சரி சரிங்க
லாபகரம் பார்க்கறோம்னா ஒரு இருபது மாடு வச்சு கோமயம் அந்த மாதிரி வச்சு வேணா நம்ம வந்து இப்போ மா இப்போ இதெல்லாம் வச்சு இதெல்லாம் எடுக்கலாங்க.
சரிங்க. ஓகே ஓகேங்க. அப்போது நாட்டு மாடுகள் வளர்த்துறது வந்து நம்மளோட ஆர்வத்துக்காகவும் அழிஞ்சு போகாமல் காப்பாற்றுறதுக்காகவும் தான் இல்லைங்களா?
காப்பாத்துறதுக்காக தான் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம்.
அதுலேருந்து பெருசாக லாபம் அப்படிங்கிறத காளைகளில் எதிர்பார்க்க முடியாது.
லாபம்ங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது எதிர்பார்க்க முடியாது.
சரிங்க பிரதர். இப்போ மா நாட்டு மாடுகள் நிறைய இருக்குது நம்மகிட்ட, அதாவது பசுக்கள் நிறைய இருக்குது.
ஆ பஸ்
இப்போ இந்த நாட்டு மாடுகளோட சராசரி பால் திறன் அப்படின்னா எவ்வளோவா இருக்குங்க?
ஒரு மாட்டுல பாத்தீங்கன்னா மூணு லிட்டர் வரும். கண்ணுக்கு போக மூணு லிட்டர் சராசரியா ஒரு நாளைக்கு கறக்கலாம்.
அவ்வளோதான் கறக்க முடியும்.
காலையில மூணு, சாயங்காலம் ரெண்டு.
சரிங்க சரி.
கண்ணுக்குட்டிக்கு ஒரு லிட்டர் விட்டுருவோம்.
கன்றுக்குட்டிக்காக ஒரு லிட்டர் விட்டுறீங்க.
கண்ணுக்குட்டி ஆ விட்டுருவோம். ஆமா,
இப்போ இந்த நாட்டு மாட்டு பாலை வீட்டு தேவைக்காக உபயோகப்படுத்துறீங்களா இல்லை விற்பனைக்கு கொடுக்குறீங்களா எப்படிங்க?
விற்பனைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம், வீட்டு தேவைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
லிட்டர் என்ன ரேட்டுக்கு கொடுக்குறீங்க பிரதர்?
லிட்டர் எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம்.
லிட்டர் எழுபது ரூபாய்ங்கிறது நல்ல ரேட்டாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க,
ஏன்னா இன்றைக்கி வந்து ச பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஜெர்சி மாடோ இல்லை ஒரு காலேஜ் மாட்டோட பாலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா லிட்டர்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க.
நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறாங்க. இந்த மாட்டுக்கு வைக்கிற தீனை வந்து நீங்க ஜெர்சி மாட்டுக்கு வச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாட்டுல வந்து பத்து லிட்டர் கறக்கலாம், பத்து லிட்டர் கறக்கலாம்.
சரி, பத்து லிட்டர் கறக்கலாம்.
ஆனா எங்களுக்கு வந்து அதுல ஆர்வம் இல்லைங்க, ஆர்வம் இல்லைங்க.
ஆர்வம் இல்லை.
சின்னதுல இருந்தே எங்களுக்கு வந்து அது ஜெர்சி மாட்டு மாடு ஆர்வமே கிடையாதுங்க.
சரி, ஆர்வம் இல்லாதனால நீங்கள் வந்து நாட்டு மாடுகள் மட்டுமே வளர்த்திட்டு இருக்கீங்க.
நாட்டு மாடு மட்டும் வளர்த்திட்டு இருக்கிறோம்.
சரிங்க பிரதர். இப்போ இந்த காளைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு காளைகள் இருக்குது. இப்போ பர்கூர் இருக்குது, மலை மாடுகள் இருக்குது.
ஆ
தென் மாவட்டங்கள் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா அங்கே ஒவ்வொரு மாடுகள் சொல்கிறாங்க.
ஆமாங்க.
ஆனால் காங்கேயம் ஏன் தனிச்சிறப்பு, அதை மட்டும் சொல்லுங்கள்.
நம்ம நம்ம இதுல வந்து காங்கேயம் தான் நம்ம வந்து தனிச்சிறப்புங்க.
சரிங்க.
ஏன்னா நம்ம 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 இனம் வந்து காங்கேயம் தான்.
ஓகேங்க.
அதனால வந்து நம்ம ஊர்ல வந்து பருகூர், புங்கனூர் குட்டை, ஆஹ் நிறைய குட்டை இருக்குங்க.
ம் ம்
அதுலயே நாலு வகையான குட்டை குட்டை இருக்குது.
சரிங்க. குட்டரகத்துலேயே நாலு வகைகள் இருக்குது.
நாலு வகை நாலு வகையில் இருக்குங்க.
சரி சரிங்க. பட் அதெல்லாத்த விட காங்கேயம் ஏன் சிறப்பாக இருக்குது?
நம்ம இதுக்கு வந்து காங்கேயம் தான் வந்து செட் ஆகுங்க, செட் ஆகும்.
செட் ஆகும். சரிங்க
நம்ம இனத்தை வந்து நம்ம நம்ம இதுக்கு வந்து நம்ம இதுக்கு வந்து காங்கேயம் தான் செட் ஆகும். நம்ம காங்கேய இனத்தை எடுத்திருக்கிறோம்னு பார்த்தோம்னா காங்கேய இனம் வந்து இருக்கிறதுலே வந்து கம்பீரம், வீரம் எல்லாத்துலயுமே வந்து வேலைக்கு எல்லாமே வந்து காங்கேயம் தான் வந்து இதா இருக்கும்.
சரிங்க.
பாக்குறதுக்கு ஒரு கம்பீரமா இருக்கும்.
ஓகே.
புங்கனூர் கோட்டையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இதா தான் இருக்கும். ஆனா காங்கேயம் இனம் வந்து அது வந்து ஒரு வீரத்துல வந்து அதிகம்,
அதிகம். ரெண்டாவது உருவத்துலேயும் பெருசுன்னு எடுத்துக்கலாங்களா?
உருவத்திலே வந்து ஆஹ் உருவத்திலே பெருசா இருக்கும்.
சரி சரி சரி.
அதனாலதான் வந்து நம்ம காங்கேயனத்தை வந்து இப்போ இதை எடுத்துக்கிறோம்.
ஓகே.
பொதுவாக இந்த நாட்டு மாடுகள் எல்லாமே வந்து அழிஞ்சிட்டு வருது அப்படிங்கிற ஒரு பரவலான கருத்து இருக்கு. ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி அது உண்மையும் கூட. ஆனால் இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு பிரதர்?
ஜல்லிக்கட்டுக்கு முன்னாடி வந்து நம்ம அழிஞ்சிருச்சுங்க.
சரிங்க.
இப்போ ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்குள்ளதான் இளைஞர் வந்து இளைஞர் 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 எல்லாருமே வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்வத்துல வந்து ஒரு வீட்டுல ஒரு ரெண்டு சென்ட் இடம் இருந்தா கூட அங்க ஒரு ஒரு மாடு வளர்த்தணும் அப்படிங்கிற இளைஞர் வந்து ரொம்ப ஆர்வத்தை எடுத்து இப்ப வந்து நாட்டு மாட்டை வந்து மறுபடி மீட்டெடுத்து பழைய நிலைக்கு கொண்டாந்துட்டாங்க.
ஓகே. ம். பழைய நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
பழைய நிலைக்கு கொண்டாந்துட்டாங்க.
ஸோ இப்போ அழிவுலேருந்து மீண்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லலாங்களா?
மீ அழிவுல இருந்து மீண்டுருச்சுங்க.
வளர்ச்சி பாதை நோக்கி போயிட்டு இருக்கு.
வளர்ச்சி பாத்தி நோய்க்கு போயிட்டு இருக்குது.
ஆனால் பிரதர், இந்த காலத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் வளர்த்துறதுனால எந்த வருமானம் கிடையாது. தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா செலவு பேர்டன் தான் அது நமக்கு. அதனால வந்து அதுக்கு ஒரு கா ஒரு காளையோ இல்லை ஒரு நாட்டு மாட்டையோ வளர்த்துற நேரம் நாலு ஜெர்சி மாடுகளை வளர்த்திட்டு போயிடலாம். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பாலும் சரி வருமானமும் அதிகம் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாங்க. ஒரு ஜெர்சி மாடு வச்சிருந்தா இப்ப நாங்க வந்து இப்ப பத்து மாடு வச்சிருக்கிறோங்க. பத்து மாடு வச்சிருக்கிறேன்.
சரி.
நாங்க ஜெர்சி மாடு அஞ்சு மாடு வச்சிருந்தோம்னா போதும், டெய்லி இருபதாயிரம் ரூபாய்க்கு பால் ஊத்தலாங்க.
ஆ
ஆனா வந்து நம்ம காங்கேயனத்தை அழியக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் நாங்க ஒரு மீட் எடுக்கணும்.
ஆ
அதுக்காக தான் நாங்க வந்து ஜெர்சி மாடு வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லி காங்கேயன மாட்டை வச்சிருக்கிறோங்க.
முழுக்க முழுக்கவே வந்து வந்து வருமானத்தை நீங்கள் எதிர்பார்க்காம அந்த நாட்டு இனங்களை வந்து மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக பண்ணுறீங்க.
வருமானத்தை எதிர்பார்க்கல, ஆஹ் மீட் எடுக்கிறதுக்காக தான் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க பிரதர். இப்போ அடுத்ததாக வந்து ஏதாவது கண்காட்சிகள் வருதுங்களா? கண்காட்சியில் ஏதாவது நம்மளது காளைகள் இடம்பெற போகுதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம வந்து இப்போ கோயம்புத்தூர் சக்தி காலேஜ்ல வந்து நீ அடுத்த வாரம் கண்காட்சி வருதுங்க.
கண்காட்சி வருது,
ஆமாங்க. நம்ம காலை இப்போ ரெடி அதுக்கு தயாராயிட்டு இருக்குதுங்க.
தயாராகிட்டு இருக்குது.
தயாராயிட்டு இருக்குது.
சரிங்க பிரதர். இப்போ இனச்சேர்க்கை இல்லாமல் இந்த வண்டி பூட்டுறக்கும் சரி, அப்புறம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து காளைகள் பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ அந்த காளைகளுக்கு என்ன விதமான தனிப்பட்ட பயிற்சிகள் கொடுக்குறீங்க? இந்த காளையோட உடல் ஆரோக்கியத்துக்கு என்னென்ன?
இப்போ வந்து ஜல்லிக்கட்டுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி வந்து நடைப்பயிற்சி கொடுக்கணும், நீச்சல் போதுமான நீச்சல் கொடுக்கணும், அப்புறம் மண்ணை குத்துற விடணும், மண்ணை குத்த விடணும், அப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல தீன் கொடுக்கணும்.
சரிங்க. ம். மண்ணு குத்த விடணும். சரிங்க.
தீன் பாத்தீங்கன்னா பேச்சும்பழம், பழம் அந்த மாதிரி வந்து நம்ம நல்லா ஆரோக்கியமா வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்து கொடுத்தோம்னா தான் காலை வந்து உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
ம். சரிங்க. ஓ.
டெய்லி காலையில ப பத்தி கொட்டை வைக்கணும்.
சரிங்க.
நல்லா குளிச்சுட்டா டெய்லி kattutharai ஒரே இடத்துல கட்டியே இருக்கக்கூடாது. மெயின் வந்து ஜல்லிக்கட்டு வந்து டெய்லி கட்டி ஒரே இடத்துல கட்டியே இருக்கக்கூடாது. வளர்த்தி கயிறை போட்டு நம்ம சுட்டு விட்டே இருக்கணும்.
சரிங்க. ஆ ஆ
நம்ம வந்து டெய்லி ட்ரைனிங் கொடுத்துட்டே இருந்தோம்னா தான் ஜல்லிக்கட்டு காலை வந்து உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ இந்த ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வந்து மூக்கணம் குத்துறது இல்லை இல்லைங்களா?
மூக்கணம் குத்தி இருக்கும்.
குத்திருப்பீங்க.
ஆமா.
சரி சரி.
வாடி வாசலுக்கு போகும்போது மட்டும்தான் மூக்கணம் கயிறு அவுத்து விடுவோம்.
வாடி வாசலில் தான் மூக்கணத்தை அறுக்கிறோம் இல்லைங்களா?
வாடி வாசல் மூ ஆ இருக்கிறோம்.
அப்போ ஜல்லிக்கட்டு காளைகளுக்கு வந்து நம்ம மூக்கணம் குத்தி தான் இருப்போம். அது மேயும் போதெல்லாம் வந்து மூக்கணத்தோடு தான் இருக்கும்.
மூக்கணம் குத்தி தான் இருக்கும். மூக்கணத்தோட தான் இருக்கும்.
சரி சரி சரி.
நம்ம வாடி வாசலுக்கு போகும்போது மட்டும்தான் மூக்கணம் கயிறு அவுத்து விடுவோம்.
அவுத்து விடுவோம். பிரதர், இப்போ இந்த இனச்சேர்க்கை காளைக்கும் ஜல்லிக்கட்டு காளைக்கும் என்ன பெரிய வித்தியாசம்?
இனச்சேர்க்கை காளைக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் இனச்சேர்க்கை பண்றதுனால வீரியம் கொஞ்சம் குறைஞ்சிரும்.
ஓ,
அது வந்து வீரியம் அப்படியே இருக்கும். அந்த ஃபோர்ஸ் அப்படியே இருக்கிறதுனாலதான் ஜல்லிக்கட்டு வந்து இப்போ நான் ஒருத்தர் பழவறேன்னா அந்த ஒருத்தர் மட்டும்தான் காலையில பழக முடியும்.
அப்படியே இருக்கும்,
வேற யாரையும் கிட்டையே விடாது விடாது.
பல விடாது. Okay okay. இப்போ இந்த ஜல்லிக்கட்டு காளைகளை வந்து இனச்சேர்க்கை பண்ணுறது இல்லைங்கிறத தாண்டி மாடுகளை பார்க்கறக்கே விட மாட்டோம் இல்லைங்களா?
ஆ மெயின் வந்து மாடே பார்க்காதுங்க. ஜல்லிக்கட்டு காலை வந்து மெயின் மாட்டே பார்க்கறக்கு கூடாது, தனியா.
மாட்டை வெறிக்காமல் இருக்கிறது தான் நல்லது இல்லைங்களா?
ஆமாங்க. அப்பதான் வந்து அந்த இது வீரியம் அப்படியே இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த இனச்சேர்க்கை காளை அப்படின்னு வரும்போதுங்க, ஒரு நாளைக்கு எத்தனை மாட்டோட இணை சேர்த்தலாம், எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை பண்ணலாம், எவ்வளோ இடைவெளி கொடுக்கணும், கால இடைவெளி?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கே ஒரு மாட்டுக்கு போட்டோம்னா அந்த அன்னைக்கோட அவ்வளோதான், இனச்சேர்க்கை ஒரு மாட்டோட முடிச்சிடணுங்க.
சரிங்க, முடிச்சிடணும்.
முடிச்சிடணும்.
ஆ
மறுபடியும் அடுத்த நாள் காலையில தான் நம்ம வந்து இனச்சேர்க்கை பண்றோம். அப்பதான் வந்து மாட்டுக்கு கரெக்டா இருக்கும். ஒரு நாளைக்கு ரெண்டு மாடு விடுவாங்க, அதெல்லாம் வந்து இனச்சேர்க்கை கரெக்டா இதாகாது.
ஓகே பிரதர், இப்போ சில பேர் வந்து இனச்சேர்க்கைக்காக காளை வளர்த்துறாங்க, சில பேர் வந்து ஜல்லிக்கட்டுக்காக காளை வளர்த்துறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படிங்கும்போது ஒரு காளையை எப்படி தேர்வு செஞ்சு வாங்கணும்? இல்லை கன்றா வாங்கலாமா, இல்லை ஒரு பெரிய காளையா வாங்கலாமா, எப்படி வாங்கணும், ஏ எப்படி வாங்கினா சரியா இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு கண்ணில் வாங்கினோம்னா தான் நம்ம வந்து அந்த கண்ணோட அளவு, அது ஜல்லிக்கட்டுக்கா இல்லை பூ மா மாட்டுக்கா அப்படிங்கிறது ஒரு ஒன்றரை வயசுக்கு மேலதான் அதோட வளர்ச்சியே தெரியும்.
சரி, தெரியும்.
அதனால நம்ம வந்து ஒன்றரை வயசுக்கு மேல இல்லை பல்லு போட்ட கண், ஒரு பல்லு ரெண்டு பல்லு அந்த மாதிரி வாங்கினோம்னா தான் நம்ம இனச்சேர்க்கைக்கு யூஸ் பண்ணலாமா இல்லை ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ணலாமாங்கிறது நம்ம வந்து தேர்ந்தெடுக்க முடியும்.
சரிங்க. ம்
இனச்சேர்க்கைக்கு வந்தீங்கன்னா நல்லா உடம்பு நல்லா இதாக இருக்கணும், ரட்ட தமிழோட இருக்கணும் மெயின்.
ரெட்டத்திமில்.
ஆமாங்க.
ஓகே ஓகே,
லட்சணம் வந்து கொம்பு ரெண்டும் ஒரே ஒரே மாதிரி இருக்கணும், லட்சணம் நல்லா ஒரே மாதிரி, வால் வந்து நிலம் கூட்டணும், சுழி சுத்தமா இருக்கணும், எல்லாமே பார்த்து பல்லு எல்லாமே பார்த்து
சரிங்க. ம் ம் சரிங்க. நிலம் கூட்டணும்னா நிலத்து மட்டத்துக்கு இருக்கணும்னு அர்த்தம் இல்லைங்களா?
ஆ நில மட்டத்துக்கு இருக்கணும்.
அதுதானே சொல்லுவோம் வாள்.
ஆ எல்லாம் பார்த்து வாங்கணும்.
சரிங்க. ஓகே
ஜல்லிக்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாடு உங்களுக்கு இதா இருந்தாலும் கொம்பு இதா இருந்தாலும் ஜல்லிக்கட்டுக்கு வந்து வீரியம் இருக்குதான்னு மட்டும் பார்த்தா போதும்.
ஓகே.
சுழியும் வீரியம் மட்டும் இருந்தா போதும் ஜல்லிக்கட்டுக்கு.
ம் ம்
ஆனா இனச்சேர்க்கைக்கு வந்து எல்லாமே பார்க்கணும்.
எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கும்.
ஆ
ஜ அதாவது வந்து ஜல்லிக்கட்டை பொறுத்த வரைக்கும் அது வீரியமாக இருக்கணும், ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கணும், ஸ்பீடாக இருக்கணும்.
ஆ ஸ்பீடா இருக்கணும்,
அதே வந்து இனச்சேர்க்கைங்கும் போது அந்த நிறத்துலேருந்து எல்லாமே பார்க்கணும்.
நேரத்துல இருந்து எல்லாமே பார்க்கணும்.
இப்போ இந்த நிறத்தை வச்சு நிறைய சொல்கிறாங்க இல்லைங்களா காலையில், அது எப்படிங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தா மயிலைங்க.
மயிலை.
மயில் மயிலை மயிலிலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மரம் இருக்கும்.
ஆ மர.
மரம் செம்மறை இருக்கும்.
சரிங்க. செம்மறைங்கிறது என்னது பிரதர்?
செம்மறைங்கிறது வந்து சைடில் கீழே இருக்கும். ஏதோ ஒரு நூத்துல ஒரு மாட்டுக்கு மட்டும் செம்மறை இருக்கும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அது மாதிரி காரி, காரிலையும் வந்து மரம் இருக்கும், வெள்ளை மரம் இருக்கும்.
ஆ
வெள்ளை மரம் இருந்ததுன்னா மாட்டுக்கு போடுறதுக்கு இதாகாது.
வெள்ளை மரம் இருக்கு. ஓகேங்க.
அதுலயும் செம்மறை விழுவும், செம்மறை விழுவும்.
செம்மறை உலகம். சரிங்க.
ஆஹ் செவலையிலையும் அதே மாதிரிதான், செவலையிலையும் மறை விழுவும்.
ஓகே.
எல்லாம் நம்ம பார்த்து கரெக்டாக எடுத்து மாட்டுக்கு இனச்சேர்க்கை போடுறது.
ம்
ஏன்னா மறுபடியும் வந்தால் அந்த மரம் அப்படியே அந்த உப்பதை அது ஆயிட்டு இருக்க ஆயிட்டு இருக்க அந்த அடுத்த கன்றுகளுக்கு அதே மாதிரி வந்துட்டே இருக்கு.
அடுத்த அடுத்த கன்றுகளுக்கும் அதே இது வந்துடும் இல்லைங்க? அப்போ இந்த செம்மறை இருக்கிறது வந்து ஆகாதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா?
ஆமாங்க. அது ஜல்லிக்கட்டுக்கு இல்லை ரேக்லா ரேஸுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி சரி சரி, பார்த்து தான் வாங்கணும்.
எல்லாமே பார்த்து வாங்கணும், பார்த்து வாங்கணும்.
இப்போ என்னென்ன நிறங்கள் இருக்குது பிரதர் மொத்தமாக? நம்ம Kangeyam காளைன்னு எடுத்துட்டோம்னா மொத்தம் எத்தனை நிறங்கள் இருக்குது?
பார்த்தீங்கன்னா இப்போ my இப்போ காங்கேயங்காலைன்னு பார்த்தீங்கன்னா மயிலை, செவலை, பிள்ளை, காராம்பசு, ஒரு ஆறு நிறம் இருக்குங்க.
சரி. ம் ம் சரிங்க. ஆறு நிறம் இருக்குது.
ஆறு நிறம் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகே.
செம்போத்துக்காரி இருக்கு.
இதில் எது ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்ததுன்னு என்ன நிறத்தை சொல்லலாம்?
மயிலம் மயில் மயிலம் யாரை கேட்டீங்கன்னாலும் மயிலை காரியாத்தான் சொல்லுவாங்க, காரியத்தான் சொல்லுவாங்க.
எப்பவுமே மயிலை தான் இல்லைங்களா? சரி, காரி தான் சொல்லுவாங்க, அதுதான் அழகு இல்லைங்களா?
அழகு.
சரிங்க பிரதர்.
பொதுவாக மாடுகள் வாங்கினாலும் சரி, குதிரைகள் வாங்கினாலும் சரி, சுழி பார்த்து வாங்கணும். சுழி பார்த்து வாங்கினா தான் வந்து அது சரியான அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத வந்து பரவலாக எல்லாரும் சொல்கிறாங்க.
ஆமாங்க,
நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க பிரதர்? நாட்டு மாடுகளில் வந்து சுழி பார்க்கறது அவசியம் தானா?
கண்டிப்பா அவசியங்க.
ஆ
சுழின்னு பார்த்தீங்கன்னா பாட சுழின்னு ஒன்று இருக்கும், அசு சுழின்னு ஒன்று இருக்கும்.
சரிங்க
அந்த ரெண்டுமே நம்மளுக்கு வந்து செட் ஆகாதுங்க.
சரிங்க சரிங்க.
பாட சுழி, அவச சுழி, மித்த எந்த சுழியா இருந்தாலும் வாங்கலாங்க வாங்கலாங்க.
வாங்கலாம். மொத்தம் எத்தனை சுழிகள் பார்ப்பீங்க? இப்போ குதிரைன்னா அதில் வந்து ஒம்பது சுழி இருக்குது, பதினோரு சுழிகள் இருக்கும்பாங்க.
ஆமா, குதிரையில வந்து ஒன்பது சுழி, பதினோரு ஒன்பது சுழி நல்லா இருக்கும், பதினோரு சுழி அதோட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். மாடுகள் எத்தனை சுழிகள் இருக்கு?
மாடுல வந்து மூணு சுழி இருந்தா போதும்.
மொத்தமே மூணு சுழி தான்.
ஆ மூணு சுழி இருந்தா நெத்திக்கு பின்னாடி இருக்கும், திமிழ் விட்டு ஒரு ரெண்டு ஒரு அங்கலம் விட்டு பின்னாடி இருக்கும்.
எந்தெந்த இடத்துல சுழிகள் அமையுங்க? சரிங்க சரிங்க.
அது ரெண்டு சுழி மெயினா இருந்ததுன்னா வாங்கலாங்க.
அது ரெண்டு இருந்தாவே போதுமானது இல்லைங்களா?
ஆ போதுமானது.
இப்போ இந்த சுழிகள் பார்க்கறது அப்படிங்கிறது வந்து எப்படிங்க, அது யாரை வச்சு அதை பார்க்கணும், நம்ம எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது?
அதுல வந்து நம்ம நாட்டு மாடு ஃபர்ஸ்ட்ல இருந்து வச்சுக்கிறாங்க இல்லைங்க, அணு அணு அணுப்பட்டவங்களை தான் வச்சு நம்ம கரெக்டா சுழியில இருக்குதா ஆ அணு பார்க்கணுங்க.
ஏற்கனவே அனுபவஸ்தர்களை வச்சு தான் பார்த்துக்க முடியும் இல்லைங்களா?
ஏன்னா அடி வயிற்றுல சைட்ல வரும், இல்லையா திமிழ் ஒட்டியே இருக்கும்.
சரிங்க.
அதெல்லாம் வந்து கழிப்பு சுழி.
ஓகே. ஆ
ஒவ்வொரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வால்ல இருக்கும், வால்ல இருக்கும்.
வாலில் இருக்கும்.
அதெல்லாம் வந்து நம்ம கழிச்சிருவாங்க.
சரிங்க பிரதர். சரி.
அந்த அந்த மாதிரிலாம் நம்ம வந்து தேர்வெடுக்கக்கூடாது.
ஒரு நாட்டு மாடு குறிப்பாக வந்து காங்கேயம் காளை வளர்த்தணும் அப்படின்னா எவ்வளோ இட வசதி இருந்தால் வளர்த்தலாம், யாரெல்லாம் வளர்த்தலாம் இதை?
இப்போ நான் காங்கேய நாட்டு மாடு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும், இளைஞர், வயசானவங்க யார் வேணாலும் வளர்த்தலாங்க.
சரிங்க
இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு சென்ட் டு மூணு சென்ட் இருந்ததுன்னா போதும்.
சரிங்க.
அதுல ஒரு சின்ன செட் அமைச்சு அதுல நம்ம நாம க வளர்த்தலாங்க, காலையில வளர்த்தலாங்க.
ஆ சரி சரி சரி.
அது நம்ம வீட்டு பிள்ளையாட்டு தாங்க. பழகிறதெல்லாம் வந்து நம்ம நம்ம எப்படி பழகிறோமோ அதே மாதிரி அது நம்மளோட பழகும்.
பழகும்.
குழந்தையோட பிடிக்கலாம்.
ஏன்னா இப்போ சில இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாடுகள் வந்து ரொம்ப பாய்ச்சல் குணமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பெண்கள் குழந்தைகள் கூட கையாளலாம்.
ஆ ஆ
ஸோ இது எப்படிங்க, இது நம்ம மாடு எப்படி?
இது நம்ம மாடு பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் மட்டும் தான் பிடிக்க முடியும், ஆண்கள் மட்டும் தான் பிடிக்க முடியும்.
ஓ, ஆண்கள் மட்டும்தான் கையாள முடியும், பெண்களுக்கெல்லாம் நிற்காது.
ஆ இல்லை இது
பார்த்தாவே தெரியுது ரொம்ப குரூம் பண்ணிகிட்டே இருக்கு. பாய்ச்சல் குணம் ஜாஸ்தி இல்லைங்களா?
ஆமாங்க, பாய்ச்சல் கோணம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி. சரி,
எங்களையே கிட்ட விடாது. நாங்களும் டெய்லி தவிடு காட்டுவோம், எங்களையே வந்து எங்களையே மிரட்டி பார்க்கும்.
மிரட்டி பார்க்குது. இப்போ இதுக்கு வந்து எத்தனை மாடுகள் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கீங்க? எத்தனை கன்றுகள் இதோட வாரிசுன்னு சொல்லி எத்தனை உருவாயிருக்கு
இதோட வாரிசுன்னு பார்த்தீங்கன்னா மா நாலு மாடு மட்டும் தான் நாங்கள் என்ன செக் பண்ணியிருக்கிறோம்.
பண்ணியிருக்கீங்க?
இது நாலு கன்று ஏறிட்டு இருக்குது.
எத்தனை இது இந்த கன்றுகள், எத்தனை கெடாரி கன்றுகள்?
ஒரு கெடாரி கன்று, மூணு காலக்கண்ணு ஏறிட்டு இருக்கு.
மூன்று காளைகள். அப்போ இது மாதிரியே வந்து மூணு காளைகளை உற்பத்தி பண்ணிட்டீங்க.
ஆ ஒரு கெடாரி கன்று. ஆமாங்க, அதுவோ கெடாரி.
அது போக ஒரு கெடாரி. இப்போ காளைகளுக்கு வந்து இனச்சேர்க்கை பண்ணும்போது கெடாரிகளுக்கு எப்படி வந்து, அதாவது காளை எப்படி தேர்வு செய்யறீங்க?
காளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முத நிறம்.
இல்லை நிறம் பார்த்து போடுவீங்களா இனச்சேர்க்கைக்காக? இல்லை நிறம் இல்லாமல் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாங்க, நிறம் நிறம் ஃபர்ஸ்ட் நிறம் பார்ப்பாங்க.
சரிங்க.
நிறம் பார்த்து இந்த நேரத்துக்கு இந்த மாடு போட்டால் கண் இறங்குமா, நல்லா இறங்குமா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்
இந்த மாட்டுக்கு இந்த காளை செட் ஆகுமா அப்படிங்கிறத தேர்வு செஞ்சுட்டு தான் நம்ம மயிலைக்கா மயிலையை போடலாமா இல்லை காரியை போடலாமா இல்லை செவலை போடலாமாங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தேர்வு செஞ்சுட்டு அப்புறம் தான் வந்து மாட்டுக்கு போடுவோம்.
முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த காளைகள் போடுறது சிறப்பு இல்லைங்களா?
ஆ ஆமாங்க. அந்த அந்த காளைக்கு அந்த அந்த நிறத்தை போட்டிங்கன்னா கரெக்டாக உழுகும். இல்லைன்னா நிறம் மாறி வரும்.
கரெக்டாக விழுகும், நிறம் மாறி வரும்.
ஏன் நிறம் மாறி வருதுன்னா அதனால தான். மயிலைக்கு வந்து காரி போட்டால் ஒரு நிறம் ஒரு கலர் வித்தியாசமான ஒரு நிறம் வரும்.
சரிங்க,
அதனால வந்து அந்தந்த நேரத்துக்கு போட்டோம்னா அந்தந்த நேரம் கரெக்டாக உழுகும். ஆ
கரெக்டாக விழுகும். பிரதர், இப்போ இந்த காளைகளோட சேர்த்து ஒரு குதிரையை வளர்த்திட்டு இருக்கீங்க. அந்த குதிரையை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்.
இது என்ன ரக குதிரை, எப்போ வாங்குனீங்க, என்ன வயசாகுது?
இப்போ இதை வாங்கி நம்ம தீபாவளி அன்னைக்கு தான் போய் வாங்கிட்டு வந்தோம்.
சரிங்க,
இது வயசு பார்த்தீங்கன்னா ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு தான் ஆகுது.
இது காத்தி வாரிங்களா, மார்வாரிங்களா, இல்லை நாட்டு குதிரை இனமா?
இல்லை இது காட்டி வாடியோடு சேர்ந்தது.
காத்திவாடி கூட சேர்ந்தது.
ஆ காட்டு வாடியோடு சேர்ந்தது. இது வந்து குண்டு.
சரி, குண்டு ஆண்.
ஆ குண்டு ஆண்.
ஓகே, இப்போ என்ன வயசாகுது பிரதர் இதுக்கு?
இது ஒரு வயசு ஆச்சுங்க. ஆ ஒரு வயசு ஆச்சுங்க.
ஒரு வயசாகுது. என்ன விலைக்கு வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இது வந்து நாங்கள் தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்தோம். ஆ தொண்ணூத்தாயிரம் வாங்கிட்டு வந்தோம்.
தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன பர்பஸ்க்காக குதிரை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் வந்து எங்கள் ஃபார்மில் வந்து குதிரை இல்லை, குதிரை வேணுங்கிறதுக்காக ஃபார்முக்காக சோப் கொண்டு வரக்காகவே மெயினாக வாங்கியிருக்கிறோங்க.
சரிங்க, மெயினாக இந்த கண்காட்சிகளுக்கு கொண்டு போகிறதுக்காக வாங்கியிருக்கீங்க.
கண்காட்சிகளை கொண்டு வரக்காக தான் வாங்கியிருக்கிறோங்க.
எப்படி ஏரி சவாரி பழக்கம் இருக்குங்களா இதுக்கு?
இன்னும் இல்லை குட்டிங்க, இன்னொரு வயசு ஆகும். மொத்தம் மூணு வயசு ஆகும், இன்னும் ரெண்டு வயசு ஆகும்.
இன்னும் ஒரு வயசு ஆகும். ஏன்னா இன்ன வரைக்கும் இன்னும் சவாரி பழகலை.
ஆ சவாரியெல்லாம் பண்ணலைங்க.
சரிங்க, என்ன மாதிரி ரீதியான தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க பிரதர்?
இதுக்கு வந்து பச்சை தீன் கொடுப்போம்.
சரிங்க,
அப்புறம் ஃபீடு, குதிரைக்குன்னு தனியாக ஃபீடு இருக்கு.
ஃபீடு இருக்குது.
ரெண்டு டைம் காலையில் பதினோரு மணிக்கு கொடுத்தோம்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மறுபடியும் இருக்க ஃபீடு ரெண்டு டைம் கொடுப்போம். வாரத்தில் ஒரு நாள் குளிச்சுடுவோம்.
சரிங்க சரிங்க, குளிச்சு விட்றீங்க.
வாக்கிங் கூட்டிகிட்டு போவோம்.
சரிங்க,
டெய்லி சாயங்காலம் ஆனால் வாக்கிங்.
Okay okay okay. அப்போ கண்காட்சிக்காக தான் வாங்கியிருக்கீங்க இந்த குதிரையை.
கண்காட்சிக்காக தான் நம்ம ஃபார்முக்கு வந்து குதிரை வேணும் அப்படிங்கிற ஒரு இதுக்காக வாங்கியிருக்கோம்.
சரிங்க பிரதர், சரிங்க. ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக ஒருத்தர் காளை வளர்த்தணும். எனக்கு வந்து இப்போ என்ன எடுத்துக்கங்க, பொதுவாக எனக்கு வந்து காளை வளர்ப்புல ரொம்ப ஆர்வம் இருக்குது, நம்ம காங்கேயம் காளைகள் வளர்த்துறதுல.
ஆ ஆ
ஆனால் வந்து அதுக்கான இடவசதியோ இல்லை வந்து இதுவோ வந்து நமக்கு ஒத்து வரல. ஆனால் வந்து இந்த மாதிரி என்ன மாதிரி பல லட்சக்கணக்கான இளைஞர் இளைஞர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆர்வத்தில் தான் இருக்கிறாங்க. அதாவது நாட்டு மாடுகளை மீட்டெடுப்போம், இந்த காளைகளை வளர்த்துவோம் அப்படின்னு.
கண்டிப்பாங்க. இந்த காலத்துல இளைஞர் வந்து ஆ
அவங்களுக்கு என்ன விதமான அறிவுரை நீங்கள் கொடுப்பீங்க?
நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து எங்களை வந்து பார்க்க சொல்லுவோம்.
சரிங்க சரிங்க
கான்டாக்ட் பண்ணுவாங்க. கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க நேர்ல வாங்க, கட்டுத்தரைக்கு வாங்க, நாங்கள் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் ஒரு காலை வளர்த்தறோம்னா ஒரு சின்ன கண்ணில் வாங்குங்க, பெருசா வாங்காதீங்க.
சரி. ம்
சின்ன கண்ணில் வாங்கி ஒரு கொஞ்சம் இடம் இருந்தா போதும்.
சரி.
அந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்க கொஞ்சம் கொஞ்சமா பழகி அப்புறம் பெருசா பண்ணிக்கலாம்.
ம்
எடுத்து நீங்க பெருசா போனீங்கன்னா பழக முடியாது அப்படிங்கறத வந்து நாங்க இளைஞருக்கு வந்து நிறைய பண்ணி இப்ப நிறைய உருவாக்கிட்டோம்.
ம் நிறைய உருவாக்கிட்டீங்க.
ஆமாங்க. வண்டி, மாடு, காளை எல்லாமே நிறைய நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம்.
சரி. ஆ
பெருந்துறை வந்து நம்ம வந்து இப்போ பேர் வாங்கிட்டு இருக்குது.
உருவாக்கிட்டு
கொஞ்சம் கொஞ்சமா பெருந்துறை வந்து இப்பதான் பழைய இது.
காளைகளுக்காக பேர் வாங்கிட்டு இருக்கு.
ஆமாங்க, பழைய இது மீட்டு எடுத்துட்டு இருக்கிறோம்.
மீட் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
இங்கே ஒரு காளைகள் மீட்டெடுப்பு சங்கம் வந்து அம அமைச்சிருக்கீங்க இல்லைங்களா பெருந்துறையில்?
ஆமாங்க ஆமாங்க
ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. கடைசி முறை அந்த கண்காட்சியில் கூட ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாங்க, அற்புதமாக.
ஆமாங்க.
பிரதர், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு காளை கன்றுகளை வந்து நம்ம நுகம் மட்டும் வச்சு, அதாவது வந்து வண்டி பூட்டாம கழுத்துல ஒரு நுகம் மட்டும் வச்சு நம்ம ஓட்டிட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆ ஆமாங்க.
அது எதற்காக பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எனக்கு புரியலையே அது.
அது பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணை வந்து பழக்கிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க.
பழக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வெறும் நுகத்தை வச்சு பழக்குவோங்க.
ஆ ஓகே.
அப்புறம் தான் வந்து கலப்பை போடுவோம், அப்புறம் வண்டி வைப்பாங்க.
ஆ
அதனால வந்து நீங்கள் அப்படியே பார்த்தது வந்து நுகம் நுகம் தான் வச்சிருக்கிறேன்.
நுகம்தான், அதாவது வந்து நுகத்தை பூட்டி அதுக்கப்புறம் கலப்பை வச்சு அதையும் பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வண்டி பூட்டணுங்களா?
வண்டி ஆ வண்டி போட்டலாம். வண்டி டேரெக்டாகவும் போகும், நுகத்தை வச்சு போட்டு வண்டியும் போட்டலாம்.
சரி சரி.
இல்லை நம்ம உழவு பழக்கம் பழக்கலாம் அப்படின்னா உழவும் பழக்கிட்டு வண்டியும் போட்டலாம். ரெண்டு ஆ ரெண்டு பர்பஸும் பண்ணலாங்க.
வண்டி ரெண்டு பர்பஸ் பண்ணலாம்.
ஆ
எத் எந்த ஏஜ்ல வந்து அதை வந்து நுகத்தை வைப்பீங்க?
நாங்கள் வந்து ஒரு ரெண்டு வயசுங்கும் போது வச்சிருவோம். ஒன்றரை வயசு ரெண்டு ஆ இப்போ கண்ணோட வளர்ச்சி பொறுத்த அளவுக்கு நாங்கள் வச்சிருவோம்.
ஒன்றரை ஒன்றரை வயசுங்கும் போதே நுகத்தை வச்சு பழக்கணும். இல்லை இல்லை வண்டி பூட்டும் போது வந்து இந்த வயசுல தான் பூட்டணும் அப்படின்னு ஏதாவது இருக்குங்களா எப்படிங்க?
அப்படியெல்லாம் இல்லைங்க. பல் போட்டதும் போடலாம், இல்லை பல் போடாத முன்னாடியே நாங்கள் பழக்கிடுவோம்.
சரி, பழக்கிடுவீங்க.
ஆ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஏன்னா பல்ப் போடுறதுக்கு முன்னாடி பழக்கிறதா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்களா?
சின்ன கண்ணுலையும் நாங்கள் பழக்கிடுவோம். ஒரு ஒரு பன்னெண்டு மாதம் ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்து கண்ணுங்கும் போது நாங்கள் நோவம் வச்சு பழக்கிடுவோம் பழக்கிடுவோம்.
பழக்கிடுவீங்க. பிரதர், இப்போ பூச்சி காளைக்காக உபயோகப்படுத்துகிற இந்த காளைகளை வண்டி பூட்ட முடியுங்களா?
பூட்டிக்கலாங்க, பூட்டலாங்க.
பூட்டலாம்.
நாங்கள் பூட்டிக்கிறோம்.
சிரமமாக இருக்காதுங்களா?
சிரமம் நம்ம வந்து பழக்கிட்டோம்னா ப பழகிக்குங்க பழகிக்கும்.
பழகிக்கும்.
பூச்சி ஆ ஓட்டிக்கலாங்க.
ரோட்லலாம் ஓட்ட முடியுங்களா? ஓட்டிக்கலாம். ஆனால் நல்லா அனுபவஸ்தராக இருக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஓட்டுறவங்க வந்து நல்லா அனுபவமா இருக்கணுங்க. நீங்க பார்த்துருப்பீங்க நம்மள பூச்சி ரெண்டு ஏற்கனவே ஷோல வந்து ஆ ரெண்டு பூச்சியுமே வந்து பழக்கிட்டோம்.
ஓகே ஓகே. பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம் ஷோவில் பார்த்துருக்கோம். ஆமாம் ஆமாம், பழக்கியிருக்கோம். வண்டி பழக்கம் இருக்குது.
வண்டி பழக்கம் உண்டு.
சரி, இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர் உழுகு இருக்கு, அதாவது வந்து உழவு தொழிலுக்கு வந்து காளை மாடுகள் பயன்படுத்துகிறாங்களா?
பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க.
நம்ம இதில் இல்லைங்க, வெளியே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க, வெளியில் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க,
வெளி மாநிலத்தில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம உள்ளேயே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஐயோ ஓன் பர்பஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வெளியே போகாம ஐ ஓன் பர்பஸ் மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சரிங்க.
இப்போ நாங்களே அதை தான் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்து அழியக்கூடாது, இளைஞர் வந்து பா ஒரு ஆர்வத்துக்காக வெளியிலேருந்து வருவாங்க.
ஆ ஆ சரி, ஓகே.
நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நம்ம farm Karal farm install I D பார்த்துட்டு வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ சரிங்க.
இந்த மாதிரி ஓட்டலாங்களா, குதிரை ஓட்டலாமா, மாடு ஓட்டலாமா. அதில் வந்து நம்ம வந்து வள்ளி வர வேணாம்னு சொல்ல எப்பவுமே சொல்ல மாட்டோம்.
ஓகே ஓகே. சொல்ல மாட்டீங்க.
ஞாயிற்றுக்கிழமை சண்டே எப்பவுமே லீவு தான், வந்து ஓட்டுங்க அப்படிங்கிற வந்து இளைஞரை வந்து எங்களுக்கு ஆர்வப்படுத்தணும்.
சரி சரி, ஓகே. ஆர்வப்படுத்துகிறோம்.
ஆமாங்க. அதனால வந்து நிறைய வருவாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து கூட ரீசெண்டாக வந்திருந்தாங்க.
வந்துருந்தாங்க.
ஆஹ்
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர், ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கன்றுகள் ஏதாவது வந்து விற்பனை பண்ணுறாங்களா, இல்லை நம்ம ஒன்லி பூச்சிக்காளைக்கு வெளியிலிருந்து வர ப மாடுகளுக்கு மட்டும்தான் வந்து காளையை உபயோகப்படுத்துகிறோமா?
இப்போ நாங்கள் வந்து அதில் இருக்கிற மாடு மாட்டு மாட கண்ணை வித்துருவோம்.
சரிங்க,
பூச்சியை வந்து வெளியே இருந்து கொண்டு வர மாட்டுக்கு போட்டுக்குவோம்.
மாட்டுக்கு போட்டுக்கிறீங்க.
நம்ம மாட்டு மாடு கண்ணை வந்து நம்மளுக்கு தேவை எச்சா இருந்ததுன்னா கண்ணை வெளியே கொடுத்துருவோம், வெளியே கொடுத்துருவோம்.
ஆ வெளியில் கொடுத்துருவோம். ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். சரிங்க பிரதர், நம்ம காளை வந்து அடுத்து வர கண்காட்சிகள் எல்லாம் வந்து மேலும் மேலும் வெற்றி பெற்று பல பரிசுகளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை எங்கள் Pannaikkaran குடும்பத்தின் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
உங்கள் கட்டுத்தரை இன்னும் மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பர் திரு ரகுபதி அவர்களுடைய கட்டுத்தரையில இருந்தாங்க. இந்த நாட்டு மாடு வளர்ப்புல குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்ம காங்கேய இன காளைகள் வளர்த்துறதுல அவர் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். எல்லா கண்காட்சியிலையும், அதாவது வந்து ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நடக்கக்கூடிய காளைகள் கண்காட்சி அணிவகுப்பு எல்லாத்துலயுமே நீங்க அவரை பார்க்கலாங்க. முதலாவது கட்டுத்தரையில அவரோட மாடுகள் தான் நிக்குவாங்க. சரிங்களா? இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நண்பருடைய காளைகள் வளர்ப்பு குறித்து விரிவான தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு காளை வளர்ப்பாளரா இருக்கிற உங்களுக்கும் சரி, நாட்டு மாடுகள் வளர்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கிறவங்களுக்கும் சரி ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது மாதிரி சுவாரஸ்யமான மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.